வணக்கம் அனைவருக்கும், welcome to Nanthini's Tamil food. இன்றைக்கி நாங்கள் வந்து பிரியாணி ரைஸ் செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சப்ஸ்கிரைப் பண்ணினதுக்கும் லைக்ஸ் பண்ணதுக்கும். இப்போ நாங்கள் என்ன தேவைன்னு பார்ப்போம். இது வந்து நெய் எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட வந்து இதில் வந்து கருவா, கராம்பு, ஏலக்காய் எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது வந்து இது வந்து பே லீவ்ஸ், பிரியாணி இலையன்று சொல்லுவினம். அது 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கிறேன். இது வந்து அன்னாசி பூ, இது தேவையண்டா எடுக்கலாம், இல்லையண்டா விடலாம். இது வந்து சில்லி பவுடர் எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து 2 வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். 2 பெரிய வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். மற்றது வந்து 2 தக்காளி பழம் எடுத்திருக்கிறேன். 2 ஓரளவான தக்காளி எடுத்து அதையும் சின்னதாக வெட்டி வச்சிருக்கிறேன். அப்புறம் 4 உள்ளிப்பல்லு, 2 துண்டு இஞ்சி எடுத்து உரலில் போட்டு இடித்து அதையும் ஒரு பேஸ்ட்டாக எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது வந்து தயிர், நல்லா கட்டி தயிர் எடுத்து வச்சிருக்கிறேன். தேவையான அளவு சேர்த்துக்கொள்ளுவோம். அதுக்கு முன்னுக்கு சிக்கனை வந்து வெட்டி வச்சிருக்கிறேன். வெட்டி மஞ்சள் போட்டு வச்சிருக்கிறேன். இப்படி ஒரு சின்ன பீஸாக வெட்டி எடுங்க பிரியாணிக்குள்ளே போடும்போது, அப்போ தான் சாப்பிட்றதுக்கு ஓகேயாக இருக்கும். அதோட வந்து மல்லி இலை எடுத்துருக்கிறேன். அப்புறம் வந்து மின்ட் இலை எடுத்து வச்சிருக்கிறேன். இது ரெண்டையும் சின்னதாகவும் வெட்டி எடுப்போம். அதுக்கு முன்னுக்கு நாங்கள் பாத்திரத்தை அடுப்பில் வச்சு என்னென்ன போடுறதுன்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்கோ. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கிறேன். இதுக்குள்ளே கொஞ்சம் நெய் சேர்க்க போகிறேன். நெய் சேர்த்து வச்சுருக்கிறேன். இந்த சட்டி சூடானதும் நெய் கரைஞ்சிரும். இப்போ நெய் சூடாயிட்டுது. இதுக்குள்ளே முதல் கருவா போடுறேன். அப்புறம் கிராம்பு, ஏலக்காய் ரெண்டும் சேர்த்துட்டேன். அப்புறம் வந்து பிரியாணியில் போடுறேன். அப்புறம் வந்து அன்னாசி பூ போடுறேன். இதோட இஞ்சி உள்ளி பேஸ்ட்டும் போடுவோம். அது பச்சை மிளகா போடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா இவ்வளோத்தையும் கொஞ்சம் சட்டியில் படுற மாதிரி சூடு பிடிக்க விடுவோம். இவ்வளோ சூடு ஏறிட்டுது. இதுக்குள்ளே இப்போ நாங்கள் சின்னதாக வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் பொன்னிறமாக வரும் வரைக்கும் வதக்குவோம்.
இப்போ வெங்காயம் எல்லாம் போட்டுட்டேன். இதை நான் வந்து இப்படியே ஒரு 8 நிமிஷம் அல்லது 10 நிமிஷம் அப்படியே ஒரு மிதமான ஹீட்டில் வச்சு வதங்க விட போகிறேன். ஓகே, வதங்க விடுவோம் கொஞ்சம் நேரத்துக்கு. இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வதங்கி வந்திருக்குது. இப்போ இதுக்குள்ள கொஞ்சம் உப்பு சேர்த்து விட்டோம்னா ரொம்ப சீக்கிரமாக வதங்கி வந்துடும். ஸோ நான் உப்பு தேவையான உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் கிளறி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்துட்டுது. இதுக்குள்ள இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா தக்காளி பழத்தை போட போகிறேன். 2 தக்காளி பழம் வெட்டி வச்சிருந்தேன்னா அந்த 2 தக்காளி பழத்தையும் போட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா கரைஞ்சி வந்துட்டுது. இப்போ இதுக்குள்ள நாங்கள் கொஞ்சம் தூள் போடுவோம். தேவையான அளவு தூளை போடுவோம். தூளை போட்டு தூள் வைக்க அடங்கும் வரைக்கும் இதை நாங்கள் அடுப்பில் வச்சுருக்கணும். ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் விடுவோம் தூள் வைக்க அடங்கட்டுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தூள் வைக்க அடங்கிட்டுது. இதுக்குள்ள நான் தயிர் போட்டு அந்த தயிர் என்ன செய்யணுமென்று சொன்னால் தயிரோட பச்சை மணம் போகும் வரைக்கும் தயிர் வந்து நல்லா வெந்து வரணும். இந்த எல்லா மிக்ஸோடையும் கலந்து வரணும். ஓகே, அப்போ தயிரை நாங்கள் திருப்பவும் ஒரு 4-5 நிமிஷம் விட்டுட்டு இப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் சரியாக வந்துட்டுது. தூள் தயிர் எல்லாம் ஓரளவு நல்ல பதத்துக்கு வந்துட்டினோம். இதுக்குள்ள இப்போ நான் சிக்கனை போட போகிறேன். வெட்டி வச்சிருக்கிற சிக்கனை போட்டாச்சு. போட்டு இதை நான் ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு விட போகிறேன். மிதமான சூட்டில் தான் விட போகிறேன். அப்போ தான் சிக்கன் வடிவாக வெந்து வரும். இந்த சிக்கன் வெந்து வர நேரத்துக்குள்ளே நான் அரிசியை வந்து 20 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன். அப்போ அந்த தண்ணியை வடித்து போட்டு அடுப்பில் 20 நிமிஷம் வச்சு வடித்து எடுக்க போகிறேன் அரிசி. இப்போ பார்த்திங்கன்னா இந்த கிரேவி வந்து ரெடி ஆகிட்டுது. இதுக்குள்ளே மல்லி இலையும் மிண்டிலையும் போட்டுட்டேன் நான். இதையும் போட்டு கிளறி போட்டு சோறு ரெடியானதும் சோத்தை இதுக்குள்ளே போட்டு கிளறுவோம் வாங்கோ.
ஓகே, இப்போ நல்ல கிரேவி பதத்துக்கு வந்துட்டுது. இதுக்குள்ள இப்போ நாங்கள் சோறு ரெடி ஆயிட்டுது. சோத்தை நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளற போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா சோறு போட்டு கிளறியாச்சு. சோறை போட்டு முள்ளு கரண்டியால் தான் கிளறேன்னு. என்னென்னு கேட்டால் சோறு வந்து கரையக்கூடாது. அப்போ தான் சோறு வந்து முழுசு முழுசாக இருக்கணும். பிரியாணி ரைஸுக்கு எப்பயுமே கரையாமல் முழுசு முழுசாக இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா சுவையான பிரியாணி ரைஸ் ரெடி ஆயிட்டுது. பார்க்கவும் அழகாக இருக்குது. ஓகே, சாப்பிட்டு பார்த்தேன் நான், ரொம்ப சுவையாயும் இருக்குது. இதோட நான் வந்து தயிரும் வெங்காயம் போட்டு சம்பல் வச்சுருக்கிறேன். அப்புறம் முட்டை வச்சுருக்கிறேன். அப்புறம் இன்னொரு சாமானும் வச்சுருக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் லாலிபாப் வச்சுருக்கிறேன். ஓகே, பார்த்தீங்க தானே, அழகாக இருக்குது. ஓகே, அழகுக்கேற்ற மாதிரி சுவையும் அப்படித்தான் இருக்குது. இப்போ இந்த சிக்கன் லாலிபாப் வந்து எப்படி செய்கிறன்றதை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகே, அது வரைக்கும் இந்த பிரியாணி ரைஸை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மைக்குமே ரொம்ப நல்லா வந்திருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள், எனக்கும் ஃபீட்பேக் கொடுங்க. ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்களுக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிற ஆட்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் தொடர்ந்து நான் விதம் விதமான சமையல் வீடியோக்கள் உங்களுக்கு தர காத்திருக்கிறேன். நீங்களும் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much for following me and supporting me.